Welcome back to Sri Lankan Feros. நாம் இப்போ மிகவும் நீண்ட நாளை போகிற ஒரு புது வீடியோவில் வந்திருக்கோம். என்ன விஷயம்னு சொன்னால், 3 பேர் வந்திருக்காங்க. புதுசாக 3 பேரை எடுத்திருக்கோம். இவங்களை வந்து எப்படி பராமரிக்கிறேங்கிறது தான் இந்த வீடியோவிலவே ஃபுல்லாகவே வரப்போகுது. அது மட்டும் இல்லாமலுக்கு இவ்வளோ பழக்கி எடுக்கிறதுக்கு மட்டும் 3 மாதம் போயிருக்குது. இந்த வாங்கின புதுசில் இருந்து இன்னும் பழகல. இப்போது 3 மாதத்துக்கு பிறகு இப்போ பழகிட்டாங்க. எடுத்து வந்த புதுசில் கட்டையெல்லாம் பிச்சு நம்மளுக்கு குத்த வந்து பெரிய ரூட்டி காட்டி இப்படி பல வித்தைகள் எல்லாம் காட்டிட்டு தான் இப்போ பழகி இப்படி நிற்காங்க. வீடியோவில் ஃபுல்லாகவே நாம் எப்படி இவங்களை பராமரிக்கிறேங்கிறது தான், இவங்களை எப்படி நாம் வளர்க்கமுங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்ட போகிறோம். எப்படி இருந்துச்சுன்னா, இவங்களுக்கு செலவாகி இருக்குது ஒரு 3 லட்சத்துக்கிட்ட இவங்களை எடுக்கிறதுக்கு செலவாகி இருக்குது. ஆனால் அந்த 3 லட்சமும் வந்து உங்களால் வந்தது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடமெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் சேரும் சுரியும் சதிதியாக கிடக்குது. இதை முதல் நாம் க்ளீன் பண்ணுவோம், எப்படிங்கிறத பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இவங்களை மேய்ச்சலுக்கு கொண்டு போகணும். மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறோம் சொன்னால் இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேணும். அதுக்கு வந்து ஒரு புல்வெளி தரையில் கொண்டு போய் இவங்களை கட்டணும். அதையும் எப்படிங்கிறத கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க, இதை ஃபெஸ்ட்டுக்கு வந்து நாம் க்ளீன் பண்ணுவோம். இந்த இடத்த இதை கொண்டு போய் நாங்கள் ஒரு இடத்துல சேகரிக்கும். இந்த இடத்துல வந்து இதை சேகரிக்கும் இவங்களோட கழிவெல்லாம் இதெல்லாம் சேகரித்து என்ன செய்வோம்னு சொன்னால், இந்த கூட்டு பசலைன்னு சொல்லுவாங்க, அதுக்காக இதை பயன்படுத்துகிறோம். அதில் வந்து ஒரு சின்ன சிறிய தொகை ஒன்று கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாகவே எல்லாமே ஒரு பிஸ்னஸ் மைண்டில் தான் நடத்தி இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் வளர்த்தது இல்லை, ஆனால் புதுசாகிக்குது. இது வந்து புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்குது. வேற இந்த கட்டை அவுக்குறது இல்லை, இந்த மூக்கோணம் இந்த கவுரு போட்டு தான் ஆளை பிடிச்சி வச்சுக்கு. இப்போ எல்லாம் வந்து இப்படி நான் பக்கத்தில் நிற்கேன், ஆனால் முன்னாடி எல்லாம் வந்து இப்படி நிற்க இயலாது. நேரம் வந்து குத்த வரும். இந்த மூக்கோணம் கவுரு, இந்த கவுரு போட்டதுக்கு பிறகுதான் வேற இப்படி பிடிச்சி வச்சு இருக்கலாம். இல்லாட்டி பிச்சிட்டு போகும். கவுத்தாவையும் பிடிச்சியும் கூட இயலாது. நம்மளோட பிளத்துக்கு அது பிச்சிட்டு போகும். கையெல்லாம் இருக்கும் இந்த இதெல்லாம்.
இந்த கட்டு கட்டுறது வந்து இந்த தொண்டு மாதிரி போடணும் வந்து, ஆனால் தூக்கு கயிறு மாதிரி கழுத்தை இருக்கக்கூடாது. தொண்டு மாதிரி சரியாக போட்டு அதை கட்டணும். இதெல்லாம் வாங்கினதுக்கு பிறகுதான் இந்த மாடு கட்டுறது எப்படிங்கிறதே படித்தது. இந்த கவுரு நாம் பிடிக்கிற அந்த இதுகளெல்லாம் வந்து ஒரு வித்த மாதிரி தான் நிற்கிது. நமக்கு புதுசாக இதேக்குள்ள. அது மட்டும் இல்லாமலுக்கு வேறு நிறைய இதுகள் டிப்ஸுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமலுக்கு நிறைய லாபம் இருக்குது, நிறைய பிஸ்னஸ் இதுகளும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இது வந்து கொஞ்சம் நல்லா பால் கறக்குமும் வாங்கலாம். நாம் மாடு வாங்கக்குள்ளையும் வந்து பாலை கறந்து பார்த்து வாங்கணும். அப்படி நிறைய இதுகள் இருக்குது. இது ஒரு 10 போத்தலுக்கிட்ட கறக்கும். ஒரு போத்தல் நாங்கள் கொடுக்க வந்து 200 ரூபா படி. முதல் வந்து உங்களுக்கு பால் எப்படி கறக்குறங்கிறதையும் காட்டுறேன். வேறு போண்டா போவார். முன்னாடி அப்படி இல்லை, அவர் சொல்கிற மாதிரி தான் நாம கேட்கணும். இதில் வந்து பால் கறக்க போகிறோம். பால் கறக்கிறது எப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரியான அந்த ஒரு பழக்கம் இல்லை. ஓமா ஓ ஓ ஓ ஓ ஓமா ஓ ஓ விட்டு தெரியலையே. இப்போ முன்னெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் விடாது, குத்தவர். இப்போ நாம் பழகினத்தால் விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு, காலால் அடிக்கிறது. இன்னமும் வந்து அந்த ஒரு சரியான பழக்கம் இல்லை. பார்த்துங்க, ஓங்கி அடிக்க வருது. பா பா ஓ ஓ ஓ ஓ ஓ ம் ம் தா தா தா. இந்த விரலெல்லாம் வந்து ரொம்ப வலிக்குங்க. நாம் மாட்டு பால் கறக்கிறவங்கெல்லாம் எப்படி தான் கறக்காங்களோ தெரியும். நம்மளுக்கு கணக்குக்கு ஒரு ஜொக்குக்கு இப்போ நாம் கறந்து எடுத்து இருக்கோம். இதை கண்டுக்கு வந்து கொடுக்குறதுக்காக கறக்கல. இது வந்து மாதம் குறையதான். இது ஒரு 3 மாத்தைய கண்டு தான் இது. ஆனால் அந்த பால் நாம் கறக்காமல் இதுக்கே கொடுக்குறதால இது இந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கு.
உடனே கறந்து உடனே காய்ச்சி உடனே குடிக்கும். வேறு டேஸ்ட்ல ஃப்ரெஷ் மில்க்குங்கிற இதை தான். இப்போ வேற கொண்டு போய் நாம் மேய்ச்சலுக்கு கொண்டு போய் இப்படியோ கட்டில் கிடந்தா சரி வர மாட்டா. கட்டு கடும் டைட்டாக தண்ணி. நம்மளை பிச்சாலி எறிய தப்பாக்குது. அதை எடுக்க நான் சுற்றி எடுக்கிறேன். இந்த மாட்டை வந்து இப்போ கொஞ்சம் தூரம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல கட்டியிருக்கோம். ஆனால் மாடு கட்டுறதுக்கும் ஒரு முறை இருக்குங்க. எல்லா நாம் கயிறு வந்து எல்லாத்தையும் கட்டுற மாதிரி எல்லாம் மாட்டை கட்ட முடியாது. ஒரு அவுக்க இல்லாத அளவுக்கு இறுகி இருக்கணும், இறுக்கமாக இருக்கணும். மற்றது கட்டின கட்டை அவுக்குறது லேசாக இருக்கணும். அந்த மாதிரி தான் கட்டணும். இதுக்கு ஒரு முறை இருக்குது. இதுதான் உங்களுக்கும் சொல்கிறேன். வாங்க எப்படி கட்டுறங்கிற பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புல்லில் கட்டுவோம். கட்டுறதுக்கு வந்து முதலாவது கழுத்தை இப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்ததுக்கு பிறகு இந்த கயிறை இப்படி போட்டு இப்படி சுற்றி எடுக்கணும். சுற்றி இந்த மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு முடிச்ச போட்டோம்னு சொன்னால் இது வந்து தொண்டு மாதிரி, தூக்கு கயிறு மாதிரி இப்படியோ இறுகிடும். ஆனால் அவிக்க முடியாது. அவர் எப்படி இழுத்தாலும் அவுக்க இயலாது. நாம் வந்து இன்னைக்கிற முடிச்ச இழுவ இழுத்தோம்னு சொன்னால் கலண்டுரும்.
ஏன்னு சொன்னால் கலட்டுறதுக்கு லேசாக இருக்கணும், மாடு பிச்சுக்கிட்டு போகாத அளவுக்கு கட்டணும். இடத்துல இப்போ கட்டியிருக்கோம். ஒரு 3 மணி நேரத்துக்கு பிறகு நாம் வந்து பார்க்கணும். இல்லைன்னு சொன்னால் மாடு சிக்காயிரும். சிக்காயினா மேய மாட்டாது, அதுக்கப்புறம் சும்மா தான் கிடக்கும். அதுக்காக தான் நாம் ஒரு இப்போ கட்டி வச்சிருக்கோம். ஒரு 3 மணி நேரத்துக்கு பிறகு ஆஃப்டர் வந்து பார்ப்போம். இப்போ ஃபுல்லாக அந்த இடத்துல இருக்கிற ஃபுல்லாக எல்லாத்தையும் திண்டு முடிப்பார். இப்போ நாம் அடுத்த வேலையை முடிச்சிட்டு வரும்.
மாடு அவுக்கு வரக்குண்டா.
இவங்க புது ஆக்களுங்கிறதால நாம் இவங்களை அவுத்து விடுறதில்ல, கட்டிலே தான் வச்சு வைக்கிறது. ஒரு நாள் ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் சுழற்சியாக இதே தான் நடந்துக்கிட்டு இருக்கும், இதே ஃபங்க்ஷன். நைட்டில் வந்து மேய்ச்சலுக்கு போக மாட்டாங்க. அதால் நாம் நைட்டில் வந்து புல் அறுத்து கொண்டாந்து வீட்டில் வச்சு இருக்கணும். அதுக்காக இப்போ நாம் புல் அறுக்க போவோம். புல் அறுக்கிறது எப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.